டேய் யாரா இங்க மிராஜி?
யார் அடிச்சு மண்டை குழம்பி மெண்டலா நிக்கிறீ அவன் தான் மிராஜி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆஹா மச்சி, உன் பைப்பு உடைச்சிட்டு தண்ணி ஊத்துதுடா.
அஜிஜோ அப்படியா? சீக்கிரம் மண்டையை வச்சு அண்டை குடுறா. டேய் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கறது.
ஐயா என்னடா அப்படி பொண்ணா தருகிறே? சை, ஆறு மாசமா கரண்ட் பில்ல கட்டாம டிமிக்கியா குடுக்குற, பீஸ் கட்டையா புடுங்குடா.
டேய் இதை அவன் தலையில கவுக்கலான்னு இருக்கேன்.
அடியே சொன்னாங்க, வேணாம் வேணாம், கவுத்துட்டாடா. யோ எனக்கு கோபம் வராது.
வந்தா என்னடா பண்ணுவ? டேய் சொல்லிட்டு போடா.
யோ வராதுன்னு சொல்றல்ல, அப்புறம் ஏன் அதே எதிர்பார்க்கற? நமக்கு தெரியாம எவன்டா அங்க சிலை வச்சுது? அச்சோ சிலை இல்லையா? சாரி தம்பி.
இது ஃபர்ஸ்ட் கியர், இது ரெண்டாவது கியர், இது மூணாவது கியர்.
மூதேவி மூணாவது கீருக்கு பதிலா அஞ்சாவது கீரை போட்ட, சரியா போடு. ஆஹா மச்சி என்னடா சொய் சொயின்னு போறாங்க? இப்படி போனா நம்ம எப்படி புடிச்சு பொரிச்சு சாப்பிடுறத?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
பாரு எப்படி உட்காந்துட்டே தூங்குறான் முட்டா பைய.
என்னடா சொன்ன?
ஆஹா நீ இன்னும் தூங்கலையாடா?
யோ மாமா, உன் தலையில நெருப்பு பிடிச்சிருக்கு.
அதுக்காவது என்னைய பிடிச்சிருக்கே, இருந்துட்டு போட்டும்.
ஐயோ பத்திக்கிச்சு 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 ஓ கண்ணே.
யோ பாஸ், தயவு செஞ்சு இவனை தூக்கிட்டு போய் வித்துட்டு வந்துறியா?
ஏண்டி
வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டாயா? பொய்தா பொய்தா மொத்தமா கொடுத்துட்டு இருக்கான்.
முத்தம் முத்தம் முத்தமா, மூன்றாம் உலக யுத்தமா.
அடுப்பெருக்க குச்சி இல்லையான்னு பார்த்தேன், இதை தூக்கி உள்ள போட்டுற வேண்டியதான்.
ஐயோ என் மாமியார் விட்டு செய்து இந்த தூக்கி உள்ள போட்டானே. யோ என்னை பத்தி என்ன வேணாலும் பேச, என் பொண்டாட்டி பத்தி பேசினா அப்படியே கடிச்சு தின்று மத்துக்க.
டேய் விட்றா.
இந்தா வாங்கிக்க.
ஏம்மா, டேய் நான் வழிய சொன்னேன்டா. டேய் டேய் ஒரு நிமிஷம் இருடா, யாரோ வராங்க.
டேய் என்னடா பண்றீங்க? அடச்சி இவன் தானா? வாடா நம்ப ஆரம்பிப்போம்.
டேய் டேய் மச்சி விட்டுறா, உனக்கு ரெண்டு ரூபா தரேன்டா.
ஏ உள்ள போடா, எனக்கு சொட்டி அஞ்சு ரூபா தரேன்றான். வா கீழே வாங்க, மாட்டிட்டான்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இந்த தம்பி கிட்ட கேட்போம். தம்பி ஜோப்ல ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா எடுத்து என் வாயில போடுங்க. எம்மாடி. டேய் ஒழுங்கா போனை வச்சுட்டு வந்துடுறா.
முடியாது முடியாது.
ஏதோ முடியாதா?
டேய் டேய் கையை கடிக்காதடா, உர்றா உர்றா.
கையை கடிச்சு தின்றுண்டி. டேய் சொன்னா கேளு, கிட்ட வராத, என்ன பிடிச்ச ஒரு கை விளங்காம போவ. ஒண்ணுக்கு வந்தா பாத்ரூமுக்கு போயான், அது ஏன் என்கிட்ட வந்து கேக்குற? போடா.
வாயா முர்றா குரங்கு.
டேய் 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 ஓடாதடா, வாடா, வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்கடா.
எதே அதுக்கு நான் தான் கிடைக்கணும்? அப்படியே எட்டு விட்டுன்னு வச்சுக்க, அப்படியே ஓடிடு.
திருட்டு பயல இருறா, உன்னை பிடிச்சிட்டு போய் போலீஸில் கொடுக்குறேன்.
ம் என்ன புடிக்கிட்டே இருக்கட்டும், முதல்ல என் வாழை புடுறா பாப்போம்.
டேய் இவ்வளோ நேரம் சும்மா தானே இருந்துச்சு, அது அப்புறம் நான் வந்தால் மட்டும் கரெக்டாக வந்துடுறேன்.
அதெல்லாம் தொழில் ரகசியம். அச்சோ போச்சுடா.
டேய் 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 காலை பிடிச்சிக்காதடா.
தம்பி, நம்ம சோத்த திருடி திருவான் இவன் தான்டா, வாங்கடா வளைச்சு பிடிக்கடா.
அச்சோ எப்படா கண்டுபிடிச்சாங்க? ஆத்தி நான் இல்லை, ஓடுறா ஓடுறா ஓடுறா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி இவரை.
கடவுளே, இன்னைக்காவது எனக்கேத்த ஒரு பொண்ணை கண்ணில் ஆஹா காட்டிட்டா ஐயா காட்டிட்டான்.
என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்.
சார் இந்த பாட்டை போட்டால் அவன் கண்ட்ரோல் அவங்ககிட்டே இருக்காது சார்.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா.
யோ இப்போ நான் என்ன சொல்லிவிட்டேன்னு மூஞ்சி தூக்கி மோட்டோவில் வச்சிருக்கேன், ஏஞ்சி போய் வேலையை பாரியா.
அதான் எல்லாம் சொல்லிவிட்டிய, இனிமே சொல்றதுக்கு என்ன இருக்கு?
வாழ்க்கை நாடகமா என் பொறப்பு பொய் கணக்கா?
அப்பாடா ஒரு வழியாக அலைஞ்சிருச்சு. டேய் அந்த வைஃபர் ஆன் பண்ணு. அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏண்டி நான் தெரியாம தான் கேட்குறேன், உனக்கு வேற வேலையே இல்லையா?
ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அப்பாடா ரெண்டு பேரும் நல்லா தூங்குறாங்க, போய் ஐஸ்கிரீம் சாப்பிட வேண்டியதான். நீ எல்லாம் ஒரு ஆளாடா கருவப்பையில.
பேசிகிட்டு இருக்குள்ள கலரை பற்றி ஏன்டா பேசுகிற? டேய் இந்திரா எறும்பு சாப்பிட்றா.
அஜிஜோ நான் வெஜிடேரியன்ரா எப்பா.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
டேய் என்னடா பண்ணி தொலைஞ்சா, உன்னை தேடி போலீஸ் வந்துட்டு போகுது.
அஜிஜோ போலீஸா? நான் எதுவும் பண்ணலப்பா. இதோட ஏழாவது ஆளு, இவனையாவது கடிச்சு பார்ப்போம். அடச்சா இவனும் போயிட்டானா?
ஹை மச்சே இங்கே பாரு, உன்ன மாதிரியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வரேன்.
அடங்குள்ள வச்சுப்பல நக்கலா பண்ற, காலை உடைச்சு விடுவேன். பாஸ் இந்த வித்தை எப்படி இருக்கு பாருங்க.
டேய் நீ இன்னும் எத்தனை வித்த காட்டினாலும் என்கிட்ட இருந்து ஒத்த பைசா வாங்க முடியாது பார்த்துக்க.
இதுக்கு மேல இந்த வீட்டுல இருந்தா உசுருக்கு உத்தரவாதம் இல்ல, ஆட்டோட ஆடா அடிச்சுக்கிட்டு போயிட வேண்டியதான்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
தம்பி கொஞ்சம் எந்திரிச்சிங்கன்னா அந்த பக்கம் போயிருவேன்.
யார் அவன்? அந்த பக்கம் தான் அம்மா இடம் இருக்கே, அதில் போக மாட்டியா?
தம்பி தம்பி ஏன் டேக்கா போறீங்க? போன சொன்னா போயிட போறோம். எல்லாம் ஓடியா ஓடியா டிவி ஆன் பண்ண மணி எட்டாச்சு, ஒளி ஒளிய போட்டுருவோம். எப்படி
டேய் ஏன்டா இன்னும் அவனை சாப்பிடாம வச்சிருக்க?
அதுவா பச்சையா சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு. அதான் என் பொண்டாட்டி சொல்லி மசாலா ரெடி பண்ண சொல்லியிருக்கேன். ரெடி ஆனதும் கூட்டிட்டு போய் இறக்கிற வேண்டியதான். சே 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 அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள் குள்ளிகள்னா கூட உடம்புல எலி சத்தம் நாத்தம் அடிக்க ஆரம்பிச்சிருது. ரொம்ப நாளா அந்த குளத்துல ஒரு வெறா மீன் எனக்கு டிமிக்கி கொடுத்துட்டு இருக்கு. இன்னைக்கு தூண்டி போட்டு தூக்குறேன்டா. ஆஹா மாட்டிக்கிறான்.
வெளில போயிட்டு சுதந்திரமா. அச்சோ
வாங்க, என் ஏரியாவுக்கு வந்து என்ன கேட்காமையா கோட்டா போட்டிருக்கியா? எட்ரா ஐநூறு. இங்க போற ஆசியத்தை என்ன கண்ணாடியில பார்த்த மாதிரியா இருக்கான். எப்படி ஒண்ணுமே புரியலையே.
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழி.
டேய் அவசரமா போகணும்டா, வழியே விட்றா.
எனக்கும் அவசரம் தான், சத்த இரு.
வருது வருது அட விலகு விலகு, வேங்கை வெளியே வருது.
டேய் இன்னொரு வாட்டி என் சார்ஜரை தொட்ட நடக்கிறதே வேற.
அதையும் தான் பாத்துருவோம். அண்ணே மேல பாருங்க, ரெண்டு வெள்ளாங்கக்கா பறந்து போகுது.
ஆ அப்புறம் நான் தலையை தூக்குனதை நீ இந்த பக்கமாக ஓடுறதுக்கு தானே பிளான் போடுற?
அடச்சே கண்டுபிடிச்சிட்டான்டா. வீட்டுல இருந்தாலும் தடவுறா, ரோட்டுக்கு வந்தாலும் தடவுறா. அடிச்சு கையெடு.
டேய் என் முட்டையை நீ தானே சாப்பிட்ட, உன் மேலே நம்பிக்கை இல்லை.
ம்
எங்கே வாயை திறந்து காட்டு.
கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்ல, கூட வந்து ஒட்டிக்கிட்ட சொல்ல.
என்ன அடுப்படியில் சட்டி?
அச்சோ
அடா பாவி,
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி.
எங்கேயாவது நிம்மதியா தூங்க விடுறாளா? மிஷினை போட்டுட்டு வாங்கி வாங்கின்னு புடிங்க அடிச்சுட்டு போயிட வேண்டியதான். இது வேற அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணுது. அடிச்சி போ. தூங்குறான், லைட்டா கடிச்சு பார்ப்போம். டேய் டேய் அடிக்காத அடிக்காத. டேய் நானும் வரேன்டா, கதவு திறடா.
எது நீயே வரியா? பொழந்துரும் பார்த்துக்க.
இப்ப என்ன கேட்டுட்டோன்னு இப்படி கோபப்படுறான் பாரு, எப்படி காலை கிளப்பிட்டு படுத்திருக்கான் பாரு.
இம்மு அடா மடப்பலா, ஏன்டா பின்னாடி அடிச்ச?
முன்னாடி அடிக்க முடியாதுல்ல, அதுக்குதான்.
இவன் முழிக்கிறத பார்த்தா இவன் தான் நினைக்கிறேன்.
ஆஹா கைப்புள்ள மாட்டினடா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும்.
கொஞ்சம் கலரா இருந்ததும் என்ன கைட்டு விட்டு அவனை தூக்கிக்கிட்டான். இந்த பொண்ணுங்களே இப்படிதான்.
பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே.
அடியே பாத்தடி, ஓவரா ஆட்டாத, ஒடிச்சுக்க போகுது.